எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் அல்லது வேறு ஏதாவது பயனுள்ள தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கு அப்படின்னு போட்டிருக்கேன் இல்லைங்களா? கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். தீபத்தண்டு மட்டும்தான் அகல் விளக்கு ஏற்ற வேண்டும் என்று எந்த ஒரு பதிவும் இல்லை. எல்லா நாளும் கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே நாம் தீபத்தை மண்ணகல்ல நல்லெண்ணெய் விட்டோ அல்லது நெய் விட்டு உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தீபம் ஏற்றி வைக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நான் கார்த்திகை மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். வீட்டில் ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாது. பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் உள்ள மற்றவர்கள் யாராவது இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். பூஜை அறையை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கும் பெண்கள் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கு ஏற்றாமல் வீட்டை இருளில் மூழ்கடிக்க கூடாது. முதலில் அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். சரி வாங்க, கார்த்திகை மாத தீப வழிபாடு என்னன்னு பார்க்கலாம். தீப வழிபாடு கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜை அறையில் குத்து விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். குத்து விளக்கில் ஐந்து திரிகளுமே எரிய வேண்டும். சில பேர்லாம் ரெண்டு திரி குத்து விளக்கு ஏற்றுவாங்க, ரெண்டு திரி ரெண்டு திரி மூணு திரி மட்டும் போட்டு விளக்கு ஏற்றுவாங்க. அப்படி ஏற்றக்கூடாது. ஐந்து முகமும் தீபத்தில் ஐந்து திரிகள் போட்டு ஏற்ற வேண்டும். பூஜை அறை பிரகாசமாக இருக்கும். ஐந்து முகம் கொண்ட விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு நாம் நம்மளுடைய கோரிக்கையை வைக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். கார்த்திகை மாதம் முப்பது நாளும் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். திரும்ப திரும்ப நான் அதை சொல்லிகிட்டே இருக்கேன். ஏன்னா அது அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மாதம். அந்த மாதத்தில் வீட்டில் எப்பொழுதுமே தீபம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்கள் வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறை, எப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்தந்த அறையிலும் ஒரு அகல் விளக்கு மாலை ஆறு மணிக்கு நல்லெண்ணெய் திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இது தவிர கட்டாயம் நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை நீங்கள் விளக்கை எலி எரிய வைத்தால் போதும்.
தானாகவே அந்த எண்ணெய் தீர்ந்து அணைந்தாலும் பரவாயில்லை. கார்த்திகை மாதம் முழுவதும் மேல் சொன்ன தீபத்தை நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், தோஷங்கள், துன்பங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் உங்கள் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் உங்களுக்கு அருள் செய்யும். இதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.